எல்லா மக்களையும் ஒன்றிணைப்பாங்க. அமைச்சு கேட்பாராம், இந்த உலகத்திலேயே ரொம்ப ஸ்வீட்டான இனிப்பான ஒரு பொருள் கொண்டு வாங்க, கொண்டு வந்துட்டீங்கன்னா என்னுடைய மகளையும் நான் என்ன செய்யறேன், திருமணம் முடிச்சுக்கிறேன், என் ஆட்சியை நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு என்ன செய்யறாரு அரசு என்ன செய்யறாரு, பகிரங்கமா அறிவிப்பு கொடுக்காரு. அப்போ அந்த நேரத்துல ஒவ்வொரு மக்கள் என்ன செய்யறாங்க, அமிர்தம், தேனு, ஸ்வீட்டு, அடுத்து சீனி, ஜிலேபி, லட்டு எல்லாரும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஆங்கில கொண்டு வராங்க ஸ்வீட்டா. அப்போ அரசன்ட்ட வேலை பார்க்கக்கூடிய ஒரு அடிமை அவர் கேட்டாராம், அரசனே இந்த போட்டியில் நானும் கலந்து கொள்ளலாமா அப்படின்னு கேட்கிறாராம். உடனே அரசன் சொன்னாராம், எப்பா நீ என்கிட்ட வேலை பார்க்கக்கூடிய அடிமை, உன்கிட்ட என்ன இருக்குது, சரி வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொல்றாங்களாம். எல்லாரும் பார்த்தோன்னா ஒரு பெரிய சபை அப்படி சங்கமிச்சு உட்காந்துருக்கு. அங்க பார்த்தோன்னா ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு ஸ்வீட் கொண்டு வந்திருக்காங்க. அப்போ அந்த அடிமை என்ன செய்ய ஒரு பாக்ஸ் கொண்டு வர்றாரு. அந்த பாக்ஸ்ல பார்த்தோன்னா ஒரு நாக்கு, வெட்டப்பட்ட நாக்கு உள்ள இருக்கு. யார் நாக்கு? மாடினுடைய நாக்கு, மாட்டு நாக்கு. என்ன செய்யறாங்க, அந்த அடிமை என்ன செய்யறாரு, ஒரு பாக்ஸ்ல வச்சு கொண்டு வராரு. கொண்டு வந்தோன்னா எல்லாரும் ஸ்வீட்டும் டேஸ்ட் பார்த்துட்டாச்சு. அப்போ அந்த அடிமை கொண்டு வந்து எடுக்கிறாங்க. எடுத்து வந்து பார்க்குறாங்க, என்ன உள்ள இருக்குது, நாக்கு. உடனே அரசன் ஷாக் ஆயிட்டாரு, என்னப்பா நாக்கு கொண்டு வந்திருக்கு? இல்ல அரசரே, இந்த நாவை கொண்டு எல்லாத்தையும் விட ஒரு மனிதனுடைய உள்ளத்தை நல்ல முறையில் சுவைத்து விடலாம், நல்ல முறையில் சந்தோஷமிக்க வைக்கலாம் என்று அந்த அடிமை அரசன் சொன்ன உடனே அரசன் மூடிச்சிட்டான். அப்பா அழகான ஒரு விஷயம்ல. உடனே அடுத்து மறுநாள் சொல்றாரு, யார் இந்த உலகத்துல ரொம்ப கசப்பான பொருளை கொண்டு வரீங்களோ அவங்களுக்கு என் மகளை நிக்கா செஞ்சு வச்சிருவேன், அதே போல என்ன செஞ்சிருவேன், எல்லா விதமான ஆட்சி பணம் பல அதிகாரம் எல்லாத்தையும் கொடுத்துருவேன்னு சொல்றாங்க. அதே போல மறுநாள் அதே போல நடக்குது. எல்லாரும் என்ன செய்யறாங்க, ஒவ்வொருத்தவங்களும் வேப்பிலை, சப்பாத்தி கல்லி, இது ஒவ்வொரு ஒவ்வொரு ஆங்கில கொண்டு வந்துடுறாங்க. அதே போல இந்த அடிமை என்ன செய்றாரு, அதே நாக்கு கொண்டு வராரு. என்னப்பா நேத்துன இதெல்லாம் கொண்டு வந்த, அது பார்த்தா ஸ்வீட் சொல்லிட்டு நான் திரும்ப இதே கொண்டு வந்திருக்கே அப்படின்னு கேட்க வந்த அடிமை சொன்னாராம், இந்த நாவை கொண்டு ஒரு மனிதனுடைய உள்ளத்தை ரொம்ப சிரமப்படுத்தி விடலாம், கஷ்டப்படுத்தி விடலாம், அவருடைய உயிர் போகும் அளவுக்கு இந்த நாவை கொண்டு செய்து விடலாம் என்று சொன்ன உடனே அரசர் சொன்ன வார்த்தை, என்னுடைய மகளையும் என்னுடைய சொத்து சுகையும் என்னுடைய ஆட்சியிலும் நீ வைத்துக்கொள் என்று அந்த அடிமையிடம் கொடுத்தாராம். அப்படி நம்ம என்ன செய்யணும், நாக்கை பேணி பாதுகாக்கணும். இன்னைக்கு குடும்பத்துல பார்த்தோம்னா மாமியார் மருமக சண்டை, மச்சினி சண்டை எல்லாம் இருக்குது. என்ன காரணம்? அந்த நாக்கு தான். ஒன்றும் இல்லை, டம்ளர் கீழே விழுந்திருக்கும், சாயா கீழே கொட்டிருக்கும், வேற விஷயம் இல்லை. பார்த்தோன்னா கோர்ட்டில் போய் நிற்க டிவோர்ஸ்ல. ஒருவர் உள்ளங்களை புரிந்து கொள்றது இல்லை, அதான் நோக்கம். புரிந்து கொண்டு முதல்ல உள்ளத்துல யார் வந்திருக்கா, எப்பொழுது மருமகளை தன்னுடைய மகளாக நினைத்து வாழுகின்றார்களோ அந்த குடும்பம் சிறப்பான முறையில் அமைந்துவிடும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, அழகான முறையில குடும்பத்தை வழிவகுக்கிறாங்க. அப்ப நம்ம எல்லாரும் என்ன செய்யணும், முதல்ல நாக்க பேணி பாதுகாக்கணும் இன்ஷா அல்லாஹ். ரெண்டாவது, யாரையும் பற்றி என்ன செய்யக்கூடாது, தேவையில்லாத பேச்சுக்களே பேசக்கூடாது. அது எவ்வளோ பெரிய ஆளாகட்டும், எவ்வளோ சின்ன ஆளாகட்டும், யாரையும் பற்றி நம்ம நினைச்சக்கூடாது, எந்த ஒரு தவறுதலான விஷயம் பேசக்கூடாது. அது நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும். அவரை பார்த்தா நல்ல மனுஷன்ப்பா, எப்பா எவ்வளோ நம்ம குடும்பத்தார் போல தெரியுது, சந்தோஷமா இருக்கிற இருந்துட்டு போட்டோம். உடனே அவர் கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சிட்டா போதும், இங்கே பொறுக்காது. அவர் கொஞ்சம் மேலே இருந்தா போதும், இங்க அப்படியே கடுகடுப்பா வந்துகிட்டே இருக்கும். என்ன காரணம்? நம்மளை விட்டு மேலே வந்துட்டானே, நம்ம பையன் தானே, எப்படி வளரலாம் அப்படி நினைக்கவே கூடாது. நம்முடைய சமூகம், நம்முடைய சகோதரர் நல்ல முறையில் வாழ வேண்டும் என்று நம்ம என்ன செய்யணும், நம்ம நினைக்கணும். அப்போ உள்ளத்தால் எல்லாத்தையும் என்ன செய்யணும், நல்ல எண்ணங்களை கொண்டு வரணும். மூணாவது, எல்லாரும் என்ன செய்யணும்னா தினசரிக்கு நீட்டாக சுத்தமாக இருக்கணும். அதை குளிச்சு நல்ல முறையில் என்ன செய்யணும், நம்மளுடைய ட்ரெஸ்ஸுகளை அழகான முறையில் அணிஞ்சு கொண்டு அல்லாஹ்வுடைய பள்ளிக்கு வரணும். இது மூணாவது. நான்காவது செய்தி, எந்த ஒரு சூழ்நிலை யாரும் ஒன்றும் கொண்டு போக போகிறதில்ல, யாரும் எதையும் வச்சுக்க போகிறது இல்லை. 6 அடி கபூரில் வெறும் வெள்ளை துணி, ஒரு 3 துணி தைக்கவே மாட்டாங்க, ரொம்ப மட்டமான துணி. எங்க கபூரில் நம்ம வாழும்போது ஏசி, ஆடம்பரம், பங்களா எல்லாம் வாழ்ந்திருப்போம். கபூர்களை எங்க ஏசி வருது, கபூர்களை எங்க ஆடம்பரம் வருது, கபூர்களை எங்க பங்களா வருது, ஒண்ணுமே இல்லையே. நம்ம நினைப்போம், ஆஹா நம்ம இறந்துட்டோமே, உடனே நம்ம மனைவி மக்கள் எல்லாம் ரொம்ப கவலையா இருப்பாங்க. பார்த்தோன்னா 40 நாள் தேங்காய் சுரக்கி சாப்பிட்டு இருப்பாங்க, முடிஞ்சு போச்சு வாழ்க்கை, அவ்வளவுதான். நினைச்சு கவலைப்படுவாங்க, ஐயோ என் புருஷன் போயிட்டானே, என் மனைவி போயிட்டா ஒரு வருஷம் கவலை இருக்கும். அடுத்து அவங்க பாட்டில் அவங்க வாழ்க்கையை பார்த்து போயிடுவாங்க. அப்ப நம்ம என்ன வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? அப்ப நம்ம எல்லாரும் என்ன செய்யணும், தினசரிக்கு சுத்தமா வாழணும். நான்காவது விஷயம், நம்முடைய ரப்புக்கு என்ன செய்யணும், எப்பொழுதும் அவன் நினைச்சு வழிபடணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். 5 நேரம் என்ன செஞ்சணும், கரெக்டாக விடாம தொழுது வரணும். அது எவ்வளோ வேலை இருந்தாலும் சரிதான், எவ்வளோ நேரங்கள் இருந்தாலும் சரி, அந்த மாதிரி செஞ்சிடணும். அந்த 5 வக்து தொழுகை என்ன செய்யணும், சரியான முறையில் கடைபிடித்து வாழ வேண்டும். ஐந்தாவது, நம்முடைய முதுமை பெற்ற தாய்மார்களை, தந்தைமார்களை, சகோதரர்கள் என்ன செய்யணும், நல்ல முறையில் அனுசரித்து கவனிக்கணும். அன்னைக்கு பிள்ளை பிறந்திருக்குன்னு பார்த்தேன்னா ஒரு 3 மாதம் 4 மாதம் அந்த பிள்ளை எங்கனாலும் ரெஸ்ட்டுக்கு போவோம், எங்கனாலும் என்ன சேட்டை பண்ணும், உடனே தாய் என்ன செய்வா, மார்பில் அணைச்சிக்கிடுவா. அதே போல் நம்ம எல்லாம் பெரிய பிள்ளை ஆகும் பொழுது நம்முடைய தாய்மார்கள் என்ன செய்வாங்க, தந்தைமார்களும் வயசாகி ரொம்ப முதியோர் இடத்துல போகும் பொழுது அவங்களும் அதே அடையாளங்கள் இருப்பார்கள் பிறந்த குழந்தையை போல். அப்பொழுது நாம் அவர்களை பார்த்து அசூசியாக ஒரு செய்யாக ஃபீல் பண்ணக்கூடாது. நல்ல முறையில் கடமை செலுத்த வேண்டும். மக்களுக்கு அன்பான வேண்டுகோள், இங்கு எத்தனையோ செவிகள் காது கேட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த 5 விஷயங்களை சரியாக செய்தால் நிச்சயமாக அல்லாஹ்விற்கு பிடித்தமான அடியார்களாக எல்லாம் மாறிவிட்டு நல்ல முறையில் சொர்க்கத்தை அல்லாஹு தாலா நம் எல்லோருக்கும் நசீபாக்குவானாக. அதே போல் இந்த மாநாடை அல்லாஹு தாலா கபூல் செய்வானாக. இந்த மீலாது மாநாடுக்கு யாரெல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்தார்களோ, யாரெல்லாம் ஒன்று சமைத்தார்களோ அத்தனை மக்களுக்கும் அல்லாஹு தாலா எல்லா விதமான பாக்கியத்தை தந்து புரிவானாக. கடைசி வரைக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை சொன்னார்களோ அதன் பிரகாரம் பின்பற்றக்கூடிய நல்ல மக்களாக நம்மையும் நம் குடும்பத்தையும் சமூகத்தையும் வல்ல அல்லாஹு தாலா கபூல் செய்வானாக.
என்றும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல முறையில் பேசி அவர்கள் நல்ல முறையில் சுன்னத்தை பின்பற்றக்கூடிய நல்ல மக்களாக நம் எல்லோரையும் அல்லாஹு தாலா அங்கீகரிப்பானாக. இங்க இருக்க கூட்டம் மிகப்பெரிய கூட்டத்தை அல்லாஹு தாலா நல்ல முறையில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் உயர்ந்த சொர்க்கத்தை வல்ல அல்லாஹு தாலா நம் எல்லோருக்கும் நசீபாக்குவானாக என்ற நல்ல துவாவோடு உங்களை துவாவை ஆதரவு வைத்த வண்ணமாக எனக்கு வாய்ப்பு கொடுத்த அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கும் துவா செய்த வண்ணமாக என்னுடைய வார்த்தையை நிறைவுபடுத்துகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.